சத்திய இஸ்லாம் மார்க்கம் மிக பெரும் தியாகத்தோடு வளர்த்தெடுக்கப்பட்ட மார்க்கம். அல்லாஹ்வுடைய தீனை பிரச்சாரம் செய்த நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் பார்க்கும்போது அத்தனை நபிமார்களும் மிக பெரும் சிரமங்களோடு தான் மார்க்கத்தை இந்த பூமியிலே நிலைநாட்டியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அல்லாஹ் தஆலா அவர்களுடைய தியாகங்களை நமக்கு சொல்லி காட்டும் போது திருமறை குர்ஆன் 2வது அத்தியாயத்தின் 214வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அம் ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வல்லர்ராஉ வஸுல்சிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப். இந்த நபிமார்கள் ஒவ்வொருவரும் பட்ட அந்த கஷ்டங்களையும் அந்த நபிமார்களோடு சேர்ந்து அவர்களுடைய தோழர்கள் பட்ட கஷ்டங்களையும் அல்லாஹு தாலா இங்கு சொல்லி காட்டும் போது, உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தினர் பட்டது போன்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் படாமலே இலகுவாக சுவர்க்கத்தினுள் பிரவேசித்து விடலாம் என நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். சுவர்க்கம் என்பது உங்களுக்கு இலகுவாக கிடைப்பது அல்ல. உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயம் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக மிக பெரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவர்கள் அனுபவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும், எப்பொழுது வரும் என்று வாய் திறந்து கேட்கின்ற அளவுக்கு அவர்கள் எதிரிகளால் ஆட்டி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். சகோதரர்களே, அந்த காலத்திலே இந்த தீனை நிலைநாட்டுவதிலே அவர்கள் பட்ட கஷ்டத்தின் போது அவர்கள் தங்களுடைய பொருள்களை இழந்தார்கள், தங்களுடைய உடல் உறுப்புகளை இழந்தார்கள், ஏன் அவர்களுடைய உயிரையே இழந்தார்கள். அப்படியான கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டியிருக்கின்றார்கள். இன்று நாம் எல்லாம் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன தியாகம் செய்திருக்கிறோம்? நமது வாழ்க்கையிலே நாம் செய்த தியாகம் தான் என்ன? ஒரு முஸ்லிமான தாயுடைய தந்தையுடைய பிள்ளையாக பிறந்தோம். ஒரு தாயுடைய வயிற்றிலே கருத்தரித்து முஸ்லிமாக பிறந்தோம். பிறக்கும் போதே முஸ்லிம்கள்.
அந்த நமக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் இஸ்லாம் கிடைத்திருக்கின்றது, எந்த துன்பமும் இல்லாமல் இஸ்லாம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அப்படியான இந்த இஸ்லாத்தை தான் நாம் சுமந்திருக்கின்றோம். ஆனால் ஆரம்ப காலத்திலே இந்த இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்கு பாடுபட்ட நபிமார்களும் அவருடைய தோழர்களும் பலவிதமான துன்பங்களை சுமந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அதனைத்தான் சொல்கின்றான், உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் பட்டது போன்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்காமல் இலகுவாக சுவர்க்கத்தினுள் பிரவேசித்திடலாம் என நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அந்த நபித்தோழர்கள் கஷ்டப்படுகின்ற காட்சிகளை பார்க்கும்போது அவர்கள் பொறுமையை பற்றி அவர்கள் அவர்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். அப்படியான காட்சிகளை காணுகின்ற நேரத்திலே எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு சொன்ன ஆறுதல் என்ன தெரியுமா? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் நாம் பார்க்கும்போது இதற்கு முன்னிருந்த சமுதாயத்தவர்கள் பட்ட கஷ்டங்களை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தவர்கள் அவர்கள் நாட்டி வைத்து கல்லெறிந்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல அவர்களுடைய உச்சந்தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் வாளினால் இரண்டாக அறுக்கப்பட்டு அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நெருப்பிலே போட்டு பொசுக்கி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான பல துன்பங்களை எல்லாம் உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் அனுபவித்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை விட்டுக் கொடுக்கவில்லை, ஈமானை விட்டுக் கொடுக்கவில்லை.